எண்ணற்ற ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் அவதார புருஷர்களும் அவ்வப்பொழுது உலகில் தோன்றி மக்களின் துயர் நீக்கி இறைநிலை வழிகாட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வரிசையில் ஆன்மீகம் கலந்த மண் சார்ந்த பூமியாக நெடுங்காலமாக உள்ள ஊராகும். இம்மண்ணில் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்துள்ளனர். கடவுளை காண முயற்சி செய்பவன் பக்தன் என்றும், கடவுளை கண்டு தெளிந்தவன் சித்தன் என்றும் அழைக்கப் பெற்றனர். சமுதாய நலம் பெற மக்களோடு மக்களாக இருந்து அனைத்து உயிர்களிலும் இறைவனைக் கண்டு மனித முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுபவர்களாக சித்தர்கள் அன்றும் இன்றும் விளங்குகின்றார்கள். சித்தர்களுக்கு தமிழ் ஆன்மீகத் துறையிலும் தத்துவத் துறையிலும் மிக முக்கிய இடம் உண்டு. சித்தர்கள் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர்கள் என்று பொருள். இமயம், நியமம், ஆசனமம், பிரணாயமம், பிரத்யாகரம், தாரணயம், தியானம், சமாதி ஆகிய 8 வகை யோகாங்கம் மூலம் அட்டமா சித்திகளை பெற்றவர்கள் சித்தர்கள். மருத்துவத்தோடு யோகம், ஜோதிடம், மந்திரம், ரசவாதம் போன்ற அறிவியலையும் தமிழுக்கு சித்தர்கள் அளித்துள்ளனர். மெய்ப்புலன் காண்பது அறிவு என்பதற்கு இணங்க உண்மை அல்லது நிஜநிலை அடைய முயற்சித்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் மரண பயத்தை வென்று எதையும் சாதிப்பவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். நீரினுள் இருத்தல், நெருப்பினுள் அமர்தல், கூடுவிட்டு கூடு பாய்தல், வான்வழியே செல்லுதல் முதலிய சித்த வேலைகளை செய்துள்ளனர். ஆன்மீகம் தழைக்கவும் மக்களின் ஆரோக்கியம் செழிக்கவும் சித்தர்கள் முக்கிய பங்காற்றியவர்கள். அவர்கள் தத்துவ நெறியிலும் மருத்துவத் துறையிலும் பல நூல்களை இயற்றியுள்ளனர். சித்தர்கள் கடவுள் நிலை பெற்றவர்களாவார்கள். கடவுளுக்கு நிகராக போற்றி வணங்கப்பட்டவர்களாகவும் விளங்கினர். மனிதம், மாமனிதன், இறைத்தூதன், சித்தன் வளர்ச்சிக்காகவே சித்தர்கள் உருவாகி இருக்க வேண்டும் என்ற தன்மையில் அவர்களது வாழ்வியல் நிகழ்வுகளை ஆராயும் பொழுது யோகி, ஞானி, மகான், ரிஷி, தவசி, மாமுனிவர் என்ற பல்வேறு நிலைகளில் காலந்தோறும் சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர் என்பதை அறிய முடிகின்றது. சித்தர்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர்கள். அவர்கள் அருள் கிடைத்தால் மனிதர்கள் நோய் நொடிகள் இல்லாத வாழ்வு பெற்று மகிழலாம். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்ற நம்பிக்கை இன்றளவும் உள்ளது. சித்தர்கள் என்போர் வாழும்போதே வாழ்வின் பயனை மண்ணிலேயே விண்ணை காணச் சொன்னவர்கள். பல காலம் வாழும் வழியறிந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழும் வித்தை அறிந்தவர்கள். கர்ம வினையை வாழும்போதே கழிக்கும் வித்தை அறிந்தவர்கள். பிறத்தலின் பயன் முடியும் வரை இங்கேயே வாழ கற்றவர்கள். பிறத்தலின் பயனே பரிணாமத்தின் அடுத்தபடி போவதுதானே. விரும்பும் வரை இறப்பை தள்ளி வைக்கும் வித்தையையும் கற்றவர்கள். இந்த அண்ட பிண்ட சராசரங்கள் அத்தனையும் இயக்குகின்ற சக்தியை உணர்ந்தவர்கள். அவர்கள் காணுகின்ற எல்லையற்ற பரம்பொருள் இங்கும் எங்கும் இருப்பதை உணர்ந்தவர்கள். சமயங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். எந்த மதத்திலும் இருந்தாலும் பரம்பொருளை உணர்ந்தவர்கள். சித்தர்கள் அனைவரும் மானுடத்தின் ஒட்டுமொத்த துயரங்கள் தீர வழிமுறை கூறியிருக்கின்றார்கள். அதுவும் ஒரே மாதிரி கூறியிருக்கின்றார்கள். மரணமில்லா பெருவாழ்வே அவர்கள் லட்சியம். வாழும் இதே உடலில் இருந்தே முக்தி பெறும், விடுதலை பெறும் ஆர்வம் கொண்டவர்கள். வாழ்வின் அத்தனை புதிர்களுக்கும் விடையை கண்டவர்கள். அவர்கள் தொடாத வாழ்வின் நெறிகளோ உண்மைகளோ எதுவும் இல்லை எனலாம்.
சித்தர்களின் ஒரே குறிக்கோள் இறை உணர்ந்து இறையுடன் கலக்கும் வரை மூப்பை தள்ளி வைத்து நோய் இல்லாமல் இதே உடம்பை மரணமில்லாமல் தான் விரும்பும் வரை வாழும் மார்க்கம் அறிந்து அதை மக்களுக்கும் அறிவித்தவர்கள்தான் சித்தர்கள். சித்தத்தில் சிவனை கொண்டு அவனோடு கலந்தவர்கள் சித்தர் என்பார்கள். இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து இயற்கை முற்றிலும் அறிந்தவர்களே சித்தர்கள். அழிவில்லாதவர்கள், அரூபராக பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்பவர்கள் சித்தர்கள். சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பார்கள். சித்தர்கள் காற்றில் கலந்திருப்பார்கள். சித்தர்கள் தாம் விரும்பியவர்களுக்குத்தான் காட்சி கொடுப்பார்கள். சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டுபவர்கள், சித்தர்களின் தரிசனம் கிடைக்காதா என ஏங்குபவர்களும் இருக்கின்றார்கள். சித்தர்கள் ஜீவ சமாதிகளை தேடி தேடி அலைந்து தரிசனம் செய்பவர்களைப் போல் சித்தர்களின் தரிசனத்திற்காக தவம் கிடந்து ஏங்கி தவிப்பவர்களும் இப்பொழுது உண்டு. சித்தர்கள் சராசரி மனிதர்களிடம் இருந்து தங்களை தங்கள் சிந்தனையால் தனித்தன்மையால் வேறுபட்டவர்கள். அவர்கள் மனித வாழ்வின் ரகசியத்தை அறிய முற்பட்டவர்கள். தங்களை உலக லவ்வீக வாழ்வில் இருந்து விடுவித்துக் கொண்டவர்கள். ஆசைகள் மற்றும் உறவுகளை துறக்க முயற்சிப்பவர்கள். தாங்களே தங்கள் வாழ்வியலை பகுத்தறிந்து நிலையான உண்மையை தேடுபவர்கள். மனித வாழ்வில் எல்லாமே மாயை என்று எண்ணுபவர்கள். மொத்தத்தில் வரும் காலங்களில் அனைத்து மதங்களை சார்ந்த அனைவரும் இன்புற்று வளமாக வாழ வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக உள்ளது. இன்று மக்கள் மனதில் பக்தி பெருகுகின்றது. அனைத்து மத ஆலயங்களிலும் மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்படுகின்றது. மக்கள் இறைவனின் அருளை வேண்டி ஆலயங்களுக்கு செல்கின்றனர். தங்களது பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் எதிர்காலத்தை வளமாக்கவும் சந்ததியினர் அனைத்து நலன்களையும் பலன்களையும் பெறுவதற்கும் ஏதேனும் ஒரு வழியில் தமது அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கவும் இவர்கள் கடவுளிடம் முறையிடுகின்றனர், பலனும் பெறுகின்றனர். ஜீவசமாதிகளை நாம் எப்படி வழிபட வேண்டும்? முடிந்தவரை ரோஜா பூக்களால் கட்டப்பட்ட மாலை, ஊதுவத்தி, வாழைப்பழங்கள் அல்லது ஏதேனும் பழங்கள், அவரவருக்கு எது முடியுமோ அவற்றை கொண்டு வந்து ஜீவசமாதிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஜீவசமாதி அடைந்த இடத்தில் முக்கியமாக தியானம் செய்தால் முன்னர் பல ஆன்மீகவாதிகளுக்கு ஜீவசமாதியான சித்தர்கள் நேரில் காட்சி அளித்துள்ளனர். அதேபோல் காட்சியளிக்க வாய்ப்புள்ளது என்றும் சொல்லப்படுகின்றது. பொதுவாக ஜீவசமாதியில் இருக்கும் ஆன்மீக நபர் உடல் அளவில் இறந்தபோதும் உடல் தாண்டிய நிலையில் சூட்சும அளவில் அங்கே செயல்படுவர். ஜீவசமாதி ஆனவரை பின்பற்றுபவர்கள் அங்கே தியானம் செய்து ஆன்மீகத்தில் முன்னேற்றம் காண வருவோர். மேலும் பொதுமக்கள் பலருக்கு சூட்சும நிலையில் இருந்து உதவி புரிவார்கள் ஜீவசமாதி ஆனவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜீவசமாதி என்றால் ஜீவனை சமாதியாக்குவது என்று பொருள். ஜீவன் என்பது உயிர். அதாவது ஆத்மாவானது உடலை அடையும் பொழுது எவ்வளவு தூய்மையாக இருந்ததோ அதே தூய்மையை மீண்டும் பெற்று உன்னத நிலையை அடைவது என்று பொருள். ஒவ்வொருவரும் பிறக்கும் பொழுது தூய்மையான ஆத்மாவாகத்தான் பிறக்கின்றோம். ஆனால் வளரும் பொழுது காலம் செல்ல செல்ல உலகம் என்னும் மாயையில் சிக்கி பல பாவங்களை செய்கின்றோம். ஜீவ சமாதி என்பது உயிர் என்ற ஆத்மாவானது ஒரு உடலை தேர்ந்தெடுத்து அதில் சஞ்சரிக்கும் பொழுது எவ்வளவு தூய்மையாக இருந்ததோ அதே தூய்மையான நிலையை மீண்டும் அடைந்து பரமாத்மாவிடம் ஒருங்கிணைவது என்று அர்த்தம். இதை செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. தியானம், தவம், கடுமையான விரதங்கள் என கடுமையான மனநிலைகளை கடந்துதான் இந்த ஜீவ சமாதியை அவர்களால் அடைய முடியும். ஒருவர் ஜீவசமாதி ஆகும் பொழுது உடல் அழுகுவது இல்லை, மாறாக ஜீவனற்ற அந்த உடல் சுருங்கி வற்றி போகும், கெட்டு போகாது. மகான்கள் தங்கள் உடலை விட்டு பஞ்சபூத நிலைகளில் எந்த நிலையில் வேண்டுமானாலும் தங்களின் ஆத்மாவை உருவகம் செய்து கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகின்றது. பொதுவாக ஜீவசமாதி அடைபவர்கள் உலக நன்மைக்காக வேண்டியே அதை செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது அந்த எண்ணங்கள் அவர்கள் உடலோடு ஒன்றி இருக்கும். அந்த எண்ணங்களின் அதிர்வுகள் அந்த ஜீவ சமாதியின் மீது இருக்கும், கட்டுமானங்களில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும்.
வெங்கடேச பெருமாள், ரகுநாத பெருமாள் தேவனத்துக்கு கட்டுப்பட்ட இந்த சௌரிசாமி சித்தர் மடமானது சௌரி சித்தர் இங்கே அடக்கமாயிருக்கார். சௌரி சித்தர் அவருடைய காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும் என்று எல்லாரும் கணித்து சொல்கிறார்கள். இவர் வாழ்ந்த ஒரு காலத்தில் அருகில் உள்ள மலப்பெருமா அப்படிங்கிற ஒரு பெரிய சித்தரும் இருந்திருக்கார். இவருக்கும் அவருக்குமே நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. அவருடைய காலத்தில் இவரும் வாழ்ந்திருக்கார், இவருடைய காலத்தில் அவரும் வாழ்ந்து பல சித்து வேலைகள்லாம் நிறையா செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலில் வந்து ஐப்பசி மாதம் பௌர்ணமி பூஜை, அதாவது பௌர்ணமி பூஜை மிக சிறப்பாக பரணி பூஜை சிறப்பாக செயல்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று இரவு மிக சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனையுடன் சிறப்பாக பூஜை நடைபெற்று வருகிறது. அன்னாபிஷேகமும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த கோயிலில் வந்து வேண்டிக் கொண்டு செல்லக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் அவர்கள் என்ன வேண்டுகிறார்களோ அது கைப்பலன் நிறைய கிடைக்கிறது. இங்கே அனுபவபூர்வமாக நிறையா அனுபவிச்சிருக்காங்க. நானே அது சம்மந்தமாக அனுபவப்பட்டிருக்கேன்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் திருமலைராயன்பட்டினம் அருள்மிகு ரகுநாத பெருமாள் வெங்கடேச பெருமாள் தேவஸ்தானத்தைச் சார்ந்த சௌரி சித்தர் ஆலயம். இந்த சௌரி சித்தர் ஆலயம் ஆரம்பத்தில் கொட்டாயாக இருந்தது. அதன் பிறகு ஓடாக மாற்றப்பட்டது. அதன் பிறகு இந்த மாதிரியான கட்டடங்கள் கட்டி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இங்கு பௌர்ணமி தோறும் இரவு நேரத்தில் விசேஷ பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சென்ற சித்ரா பௌர்ணமி என்று கூட விசேஷமான பூஜைகள், ஆராதனைகள், அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெற்றது. இதன் தலைவராக பத்மசாலிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே இருந்து வருகிறார்கள். இந்த சித்தரானது சௌரிசாமி சித்தர், புன்னாக்கிசாமி சித்தர், மலைப்பெருமாள் சித்தர், ரெங்கைய மடம் என்ற ஒரு கோயிலில் ரெங்கைய சித்தர், இந்த 4 பேருக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இந்த சித்தரை பார்க்காமல் அந்த சித்தரிடம் சென்று விட்டால் அவர் இவரை பார்த்தியா என்று அங்கிருந்தபடியே அவர் கேட்பார். அந்த ஆலயமும் இப்போது கட்டி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த சித்தரின் மகிமை என்னவென்றால், தன்னுடைய உடலில் உள்ள அங்கங்கள் அத்தனையும் தனித்தனியாக தனித்தனியாக கிடக்கும். அப்பொழுது யாராவது ஆள் அரவம் ஏற்பட்டால் உடனே அந்த உடலினுடைய பாகங்கள் ஓடி வந்து சேர்ந்து கொள்ளும். அத்தகைய வலிமை பெற்ற சித்தர் இவர். ஒரு குழந்தை வந்து திருவாரூர் தெப்பம் பார்க்க வேண்டும் என்று தன் பெற்றோரிடம் அழுது புலம்பியதாக சொன்னார்கள். அப்போது சரி நீ படுத்துக்கடா, நான் உன்னை திருவாரூர் தெப்பத்துக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று அவனை பக்கத்திலே படுக்க வைத்து இவரும் படுத்திருந்தார். காலையில் எழுந்திரிச்சு கேட்டால், நான் திருவாரூர் தெப்பம் பார்க்க சென்றேன், அங்கே இதெல்லாம் எனக்கு தாத்தா இதெல்லாம் வாங்கி கொடுத்தார், வாங்கிட்டு வந்தேன்னு. ஆனால் அவங்க 2 பேரும் படுத்திருந்தது திண்ணையிலே தான் படுத்திருந்தார்கள். அவங்களுடைய மனதை இவர் அழைத்து சென்று அங்கே எல்லாத்தையும் காட்டினதாக வரலாறு இருக்கிறது. இவர் தன்னுடைய பசிக்காக யாரிடமும் கையேந்துவதில்லை. ஒரு வீட்டில் சென்று எனக்கு இன்றைக்கு மத்தியானம் சாப்பாடு வேண்டும் என்று சொல்லிவிட்டு வந்து விடுவார். சொல்லிட்டு வந்த பிறகு அவங்க சமைத்து சாப்பிடுவதற்கு முன் இன்னும் காணுமே என்று சொல்லி திரும்பி பார்த்தால் இவர் வாசலில் நிற்பார். அத்தகைய ஒரு வலிமை பெற்றவர். இந்த சித்தர் இங்கே அடக்கமாயிருக்கிறார். இவருக்கு வந்து துணையாக இருந்தவர் அடுக்கல் சாமி என்ற ஒரு சித்தர். ஆரம்பத்திலே அன்னக்காவடி என்று ஒன்று எடுக்கப்பட்டது. அந்த அன்னக்காவடியில் ஒவ்வொரு வீட்டிலும் வெறும் சோறு மட்டும் சமைத்து கொஞ்சம் தனியாக எடுத்து வைத்து விடுவார்கள். இவர் அன்னக்காவடி எடுத்து சென்று அந்த சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை நைவேத்தியம் பண்ணி ஒரு 10 பேருக்கு விநியோகம் பண்ணுவார். இங்கே 10 பேர் தங்குற அளவுக்கு இப்போது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வருஷத்திலே ஆனி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தன்று இவருக்கு விசேஷமான பூஜைகள் ஏற்பட்டு இவருடைய பிறந்த நாளாக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அப்போது கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு இங்கே சாப்பாடுகள் போடப்படுகிறது. அது தொடர்ந்து இந்த நிர்வாகம் செய்து வருகிறது.
புதுச்சேரி மாநிலம் எப்படி சித்தர்கள் பூமியாக இருக்கிறதோ அதே மாதிரி காரைக்காலும் பல சித்தர்கள் இங்கே ஜீவசமாதி இருக்கிறார்கள். இங்கே காரைக்காலில் சீமாசாமி மடம், திருமராயன்பட்டினத்தில் அம்பலத்தாடுவார் மடம், பழனி சுவாமிகள் மடாலயம், அதுக்கு அடுத்தது ரங்கே சுவாமி மடம், இங்கேருந்து பக்கத்தில் வேலாய சுவாமி மடம், புண்ணாக்கு சித்தர் மடம், சௌரிசாமி சித்தர், இத்தனை ஜீவ சமாதிகள் இங்கே உள்ளது. அதேமாதிரி பாண்டிச்சேரி எங்கே திரும்பினாலும் ஜீவ சமாதியை போல் இங்கேயும் ஜீவ சமாதி உள்ளது. இங்கே திருமராயன்பட்டினம் அருகில் ஆலத்தூர் என்ற கிராமத்தில் மலப்பெருமா சுவாமிகளும் இருக்கிறார்கள். இவர்கள் ஒன்றோடு ஒன்று ஒருவரோடு ஒருவர் தொடர்புடையவராக இருக்கிறார்கள். இதை வரலாறு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் சொன்னாங்க. அதேமாதிரி இங்கே வந்து ஒவ்வொரு பூஜையும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இது வந்து பௌர்ணமி பூஜை, அன்னாபிஷேகம் மற்றும் குரு பூஜை இதெல்லாம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதை கண்ணூர் மக்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து இவர் அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தானென்ற குரு உபதேசத்தாலே தடுகர்ண வித்தையெல்லாம் தவறு உண்டோப்போம். வானென்ற சுபானுபவ ஞானம் உண்டாம் மௌனாதி யோகத்தின் வாழ்க்கை எய்தும். கோனென்ற கொங்கணவன் தனக்கு சொன்ன குறிப்பான யோகம் இதை குறித்து பாரே. அல்லே வடிவான சௌரி சித்தர் சுவாமி மடாலயத்தையும் பேசிக்கொண்டிருக்கிறோம். சுவாமி நவகண்ட யோகிங்கிற பட்டம் பெற்றவர். உடம்ப 9 பாகமாக பிரிஞ்சு தனித்தனியாக கடந்து கை கால் சட்டம் தனியாக தனியாக கிடக்கவும் யாரும் சுவாமி வெட்டி போட்டாங்க அப்படின்னு ஓடி வந்து பார்க்கும் பட்சத்தில் தானாக இணைஞ்சி ஒன்றாகி ஏஞ்சி நிற்கிற கோலம் இங்கே உள்ள சுவாமி. அது மட்டும் இல்லை, தெருவில் போகும்போது ஏதாவது சண்டை வருது, வம்பு வருது, வீட்டுக்குள்ளே பிரச்சனை வருது அப்படிங்கிற பட்சத்தில் பாம்பு வருது பாம்பு வருதுன்னு சொல்லி எல்லோரும் வீட்டை ஒன்று கூட்டி சண்டை வம்பு இல்லாமல் ஒன்று சேர்த்த சுவாமின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது வந்து 400 வருஷம் முடியும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது இந்த காலகட்டமாக தொடர்ந்து இந்த அபிஷேகம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பஞ்சாயத்து நிர்வாகிகளும் இன்னும் சிறப்பாக நடத்திட்டு வராங்க. இது செவி வழியே செய்தியாக இன்னொன்று கேள்விப்பட்டிருக்கோம் நாங்கள். இங்கே ஒரு பெரிய மாந்திரிகன் என்ன பண்ணிருக்காங்க, சௌரிசாமி அழைச்சி போய் பலியிட்டுடலாம் அப்படின்னு அழைச்சி போய் ரெங்காயமரத்து பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்த நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இடையில சுவாமி பெரிய ஆழமாக பள்ளம் தோண்டி புதையல் எடுக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணி புதையல் எடுக்கிற பட்சத்தில் அங்கேருந்து தஞ்சாவூர் ராஜகோபுரத்தில் ஒரு பூதம் புறப்பட்டதாகவும், ஒரு கால் ராஜகோபுரத்துலேயும் மறு கால் மணவராலையும் வச்சதாகவும், அடுத்த கால் எங்கே வைக்க கேட்கும் பட்சத்தில் இந்த மாந்திரிகை ஏஞ்சி ஓஞ்சி ஒளிஞ்சு போனான் சொன்னது ஒரு பக்கம். சுவாமி அவ்வளோ பெரிய பள்ளம் நோண்டி சுவாமி இங்கே வந்துட்டார். மறுபடியும் காலமரு மண்ணெலாம் மூடி இருந்ததை செய்வழி செய்தாக கேள்விப்பட்டிருக்கோம் நாங்கள். இங்கேருந்து சுவாமிக்கு வாழைப்பழம் இந்த பக்கமாக கொண்டு போயிருக்காங்க ஒரு தாரில் ஒரு பக்தர்.
இங்கே சுவாமி ஒரு பழத்தை கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் பழத்தை இங்கே கொடுக்காம மலைபெருமாள் சுவாமி கொண்டு போயிட்டதாகவும், அங்கே அவர் என்ன பண்ணிருக்கா, ஏன்டா அங்கே ஒருத்தன் கேட்டானே கொடுத்து வர வேண்டியது தானே, முதல்ல அவன்கிட்ட கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பினதாகவும், இங்கே வந்து கொடுத்துட்டு அந்த பழத்தை எடுத்துகிட்டு போனதாகவும் இந்த செவி வழி வரலாறு சொல்லிகிட்டு இருக்காங்க.
என் பேர் தேவலட்சுமி. நான் பட்டணத்தில் வந்து இருக்கிறேன். ஒரு 5-6 மாதமாக இந்த சைடு வருவேன். ஆனால் ஒரு குரு பூஜைக்கு வர கூப்பிடுவாங்க, எனக்கு ஒரு நேரம் இருக்காது. ஆனால் ஒரு 5-6 மாதமாக நான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியான ஒரு இது இருக்குது. நினச்சது கிடைக்குங்கிற நம்பிக்கையும் இருக்குது. ஆண்டவன்கிட்ட பாரத்தை விட்டுடணும், அவர் அதை பார்த்துக்குவாருன்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தோம்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அனைவரும் இங்கே வந்து அவங்களோட அருளை பெறணும்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தூர்தர்ஷன் டிவி நேயர்களுக்கு என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே பகவானை பற்றி ஒவ்வொரு அதிசயங்களும் அவரோட வாழ்க்கை வரலாறு எல்லாரும் சொல்லிட்டாங்க. பகவான் பேர் நவகண்ட யோகிங்கிற பட்டம் 9 பாகமாக பிரிஞ்சிருந்ததும் பல அதிசயங்கள் பண்ணதும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொரு எனக்கு தெரிஞ்ச புரிதலை உங்களுக்கு விளக்க முற்படுறேன். இதை போல் பல சித்தர் கோயில் பல அதிசயங்களோட கொட்டி கிடக்குது. ஒவ்வொரு மனிதனும் பிறவி பயனை எய்தணும், பிறவா நிலையை அடையணும்னு ஒவ்வொரு சித்தர் கோயிலையும் கேட்கணும். அவங்க சாதாரண கோயிலில் என்ன வேண்டுறாங்களோ அதே போல் அங்கேயும் நின்று பொருள், பொன், சொத்து, பதவின்னு கேட்குறத விட எனக்கு பிறவா நிலை வேணும், அடுத்த பிறவிக்கான மோட்ச பதவி வேணும், அதுக்கான ஞானம் உண்டாகணும் அப்படின்னு கேட்குறது தான் உத்தமம்னு நினைக்கிறேன். இங்கே கூட எங்கள் கோயில் பிரகாரத்தில் ஞானம் பொருந்திய பாடல்கள் எழுதியிருக்காங்க. தெலுங்கில் பாடல் எழுதியிருக்காங்க. அது வேமண்ணா ஞானத்தில் வரும். ஒரு சில பேருக்கு இன்னும் அர்த்தம் தெரியாமல் தான் இருக்குது. அந்த தெலுங்கில் உள்ள பாடல் அது ஆழ் ஞானம் பொருந்தியது. வெளிப்படையாக பார்த்தா அதுக்கான அர்த்தமே வேறு, ஞானத்தோடு பார்த்தா அதுக்கான அர்த்தமே வேறு. உண்மையான அறிவுநிலையை தேடுறவங்க, உணர்ந்தவங்க, அதுக்கான நிலையில் உள்ளவங்க அந்த பாடல் புரிஞ்சுக்கிட்டு எதுக்கா தேவை, பிறந்தது எதுக்கோ அதை தேடி ஓடுவாங்க. மற்றவங்க சாதாரண மனுஷ வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சாமி கும்பிட்டுட்டும் அவங்களுக்கு தேவையான பணம் காசு கேட்டுட்டும் நவுந்து போகிறவங்க இருக்காங்க. ஆனால் என்னோடய வேண்டுகோள் என்ன, எல்லா சித்தர் கோயில் போங்க வாங்க, இருந்து தியானம் பண்ணுங்கள். இருந்தாலும் பிறவிக்கான பயன் என்ன, பிறவா நிலை வேண்டுங்கிறத கேட்குறத என்னோடய தாழ்மையான கருத்தை வச்சுக்கிறேன்.
திருமலைராயன்பட்டினம் சௌரி சித்தர் மடாலயத்திற்கு வந்திருக்கின்ற அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சௌரி சித்தரானது இந்த திருமலைராயன்பட்டினத்தில் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பௌர்ணமி பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் தூர்தர்ஷன் மூலியமாக மிகவும் சிறப்பாக ஆராதனை ஆரம்பித்து இந்த தினம் நிறைவாக முடிவடைந்திருக்கிறது. எல்லோரும் நன்றி கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
திருமலைராயன்பட்டினம்னு சொல்கிற இந்த ஊரே ஒரு ஆன்மீக பூமி தான். இங்கே 108 குளம் 108 கோயில் இருக்குது. அதுமாரி சித்தர் கோயில் மட்டும் 7 இருக்குது. எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு எது கேட்டாலும் நடக்குது.
பிள்ளை இல்லாதவங்கெல்லாம் வேண்டிக்கிட்டு குழந்த பிறந்தோன்னே சித்தர் பேரை வைக்கிறாங்க. எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்து அனுகிரகம் பெறுமாறு கேட்டுக்கிறேன்.
பொதுவாக ஜீவசமாதி அடைபவர்கள் உலக நன்மைக்காக வேண்டியே அதை செய்வார்கள். நாம் அவற்றை வலம் வரும் பொழுது அந்த அதிர்வுகளானது நம் மனதையும் தாக்கி அதை தூய்மை செய்து நல்ல சிந்தனைகளில் நம் மனதிற்குள் விதைத்துவிடும். பல மகான்கள் ஜீவசமாதியை தேர்ந்தெடுக்க இதுவே முக்கிய காரணம். நாமும் இனி பக்தியுடன் வலம் வந்து நல் பேற்றினை அடைவோம்.